அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூன்றாம் பருவ தேர்வு தமிழ் ஆறாம் வகுப்பு தொகுத்தறி மதிப்பீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்ற ஆண்டு கேள்வித்தாள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல வந்து ஐந்து தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது எமிஸில் ஆன்லைனில் வந்த கொஷின், தமிழ்நாடு முழுவதும் மிடில் ஸ்கூல்ஸில் வச்ச கொஷின். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா திருக்குறள் நமக்கு தெரியும். சோம்பல் என்னும் சொல்லுக்கு பொருத்தமான சொல் சுறுசுறுப்பு. இவற்றில் எது இடுகுறி பெயர்? மற்றதெல்லாம் காரண பெயர். பறக்கிறதுனால பறவை, மரத்தை கொத்துறதுனால மரங்குத்தி அப்படின்னு வரும். அதனால மண் அப்படிங்கிறதான் வந்து இடுகுறி பெயர். முக்காலிங்கிறது வந்து காரண பெயர். மூன்று கால்களை உடையதுனால முக்காலி, அதனால முக்காலி கிடையாது. இடுகுறி பெயர் வந்து மண் தான். மலையலாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து மலையலாம் இந்த இரண்டாவது ஆப்ஷன். எளிதாகும் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எளிது கூட்டல் ஆகும். அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா பொறுத்துக. தமிழ்நாட்டு கவிஞர் யார் அப்படின்னா பாரதியார். அறம் அப்படின்னா சினம் கொள்ளாமை. தமிழ் கையேடு அப்படின்னா ஜியு போப். அதாவது அறம் வந்து நிறைய இருக்குது. அறம்ல இங்கே நம்ம பாட்டு என்ன வருது அப்படிங்கிறதான் கேட்டிருக்காங்க. தாராபாரதியின் பாடல்களில் இடம்பெற்றுள்ள பெயர்களை குறிப்பிடுக. அடுத்து வந்து ஐந்து இரண்டு மதிப்பெண் கேள்வி எழுதணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு கேள்வி அஞ்சு எழுதணும். சரிங்களா? இல்லை நமக்கு தெரிந்த ஐந்து எழுத வேண்டும். அடுத்து எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையில் நாலு கொடுத்து இரண்டு கேட்குறாங்க பாருங்க. நான்கு மதிப்பெண் கேள்விகள். பிற உயிர்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும்? எல்லா உயிர்களும் மகிழ்வோடு வாழ புத்தபிரான் கூறும் அறிவுரைகள் நான்கு. பராபரக்கண்ணியில் தாயுமானவர் கூறுவன அறுவகை பெயர் சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஐந்து மதிப்பெண் கேள்விகள். வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட நிகழ்வு எழுதுக. நூலகம் வேண்டி பதிப்பகத்தாருக்கு கடிதம் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அடிபெறலாமல் எழுதுக. புல்வெளி எல்லாம் புக்காடாகி வரும் இல்லைங்களா அந்த பாட்டு பாரத மன்றை நாட்டங்கால். இன்னொன்று விடல் என முடியும் திருக்குறள். அடுத்து அகர வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அ அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், அப்படி ஆ இ அந்த வரிசைப்படுத்தி எழுதணும். அடுத்து இரு பொருள் தருக. திங்கள்னா மாதம்னு ஒரு பொருள் இருக்குது, நாள்னு ஒரு பொருள் இருக்குது, ஆறுனா எண், ஆறுங்கிறது ஒரு நம்பர், ஆறுங்கிறது நதி. அடுத்து கலைச்சொல் எழுதுக. ஹியூமானிட்டி அப்படின்னா மனித நேயம் தெரியும். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படின்னா சாரண சாரணியர். சொற்றொடல் அமைத்து எழுதுக. ஆடம்பரம்னா நம்ம இந்த ஒரு எளிமையான வார்த்தையை வாக்கியம் எழுதிக்கலாம். உரிமை அதே மாதிரி தான். தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இருந்ததுன்னு வரும், இருந்தன வராது, இருந்தது.
ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படின்னு வரும். அடுத்து அடுத்து வந்து சொற்களை கொண்டு தொடர்களை உருவாக்கன்னு கொடுத்துருக்காங்க. மாணவன் பள்ளிக்கு வந்தான், மாணவர்கள் பள்ளிக்கு வந்தார்கள் அப்படின்னு வரும். குறட்பாவில் உள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்குன்னா, மோனைனா முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. பிறர்க்கின்னா பிறர்க்கு, பிற்பகல் பி ரெண்டுலேயும் வந்து அந்த எழுத்து ஒன்றாக வருகிறது. அடுத்தாக கீழ்காணும் உரைப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அடுத்து ஒரு ப பத்தி கொடுத்துட்டு அது வந்து கீழே கேள்விகள் கேட்குறாங்க. மிகவும் எளிதானது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து அதுக்கு பதிலே எழுதி கொள்ளலாம். அடுத்தது ஏதேனும் ஒரு தலைப்பில் கவிதை எழுதுக. கல்வி அல்லது அன்பு என்றது ஏதோ ஒரு தலைப்பில் ஒரு கவிதை எழுத சொல்கிறாங்க. வீட்டில் உங்கள் பொறுப்புகள் என்பது பற்றி என்ன தொடர், வீட்டில் நீங்கள் என்னென்ன வேலை செய்வீங்க, என்னென்ன பொறுப்புகள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில தொடர்களை எழுத சொல்கிறாங்க. அடுத்து விடைக்கேற்ற வினா அமைக்க சொல்கிறாங்க. திருக்குறளை இயற்றியவர் பெயர் திருவள்ளுவர்னா அதுக்கு ஒரு கேள்வி எழுதணும். அப்போ திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இல்லை திருவள்ளுவர் இயற்றிய நூல் எது? இடுகுறி பெயர் இரண்டு வகைப்படும் அப்படின்னா இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரியான இடத்தில் பொருத்தமான நிறுத்தற் குறியீட்டு எழுதுகன புள்ளி, கமா, கேள்விக்குறி இதெல்லாம் வந்து வைத்து எழுது. அது உங்களுக்கு மிகவும் எளிமையாக தெரியும். இது மாதிரி சென்ற ஆண்டு கேள்வித்தாள் வந்து இதே மாடலில் தான் இந்த ஆண்டு கேள்வித்தாளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாடலில் வரும். எப்படி டூ மார்க் கொஸ்டின் கேட்பாங்க, ஃபோர் மார்க் கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி மனப்பாடம் கேட்டு கேட்பாங்கன்றது இந்த கேள்வித்தாளை வச்சு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.